இது
சீமானோடு சென்றால் இந்த மாதிரி அச்சுறுத்தல் பண்ணுவோம் அப்படின்னு குறிப்பிட்டு பண்றாங்க உங்களோட வந்ததுனால.
நான் உங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்குன்னா நீங்க எனக்கு அச்சுறுத்தலா இருக்கீங்களா சொல்லுங்க. உலகமே என்னைய பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கு. உங்க கடவுச்சீட்டுலாம் முடக்கி வச்சிருக்கா. அமெரிக்கா கனடாலாம் என்னை என் நாட்டுக்குள்ள வராதீங்க உங்களை பார்த்து சொல்லியிருக்கா, என்னை பார்த்து சொல்லியிருக்கா? சொல்லுங்க பாப்போம். என்னை பார்த்தா எல்லாம் பயந்து நடுங்குறீங்க. நான் யாரை பார்த்தும் பயப்படுறது இல்லையே. நான் இசட்டு ஒய் பிரிவுலாம் வச்சுட்டு போறது, தனியாக தான் வாகனத்துல போவேன். நாட்டுக்கே நான் தான் பாதுகாப்பு, எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன்.
இல்ல, உங்களுக்கு நீங்க பயப்பட மாட்டீங்க, உங்க கூட வரவங்களை இந்த மாதிரி அச்சுறுத்தினா இதுமே யாரும்.
என் கூட பயப்படுறேன் வரவே மாட்டான். இது வந்து கோழைகளின் கூடாரம் இல்ல, வீரர்களின் பெருங்கூட்டம் இது. இது அதெல்லாம் நாங்க அதுக்கெல்லாம் பயப்படல. இவங்க தான் சொல்லுவாங்க, பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாதுன்னு. அவங்களுக்கு தெரியாது நான் பனங்காடே நான் தான். நான் வன்னிக்காட்டு புலி, நான் பனங்காட்டு நரி எல்லாம் கிடையாது. அஞ்சுவதும் அடிபணிவதும் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. சும்மா அவங்க நான் எங்களை அப்படி பேசுறதுல அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குன்னா சரி பேசிட்டு போடா அப்படிதான் நாங்க நினைச்சுக்கிறோம்.